என்ற நாடகத்திலே இந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்கின்ற நல்ல தங்காளாகி எனக்கு இந்த நல்ல தங்காளுக்கு அண்ணன் தங்கம வைரம வைடூரியம மாறி கொடுத்தார் 7 வண்டி சீதனங்கள். இந்த 7 வண்டி சீதனத்தோடு முதல் சீதனமா இந்த மடிக்கு வரப்போற சீர் யாருடையது தெரியுமா? அருமையான அண்ணன் அற்புதமா கிருஷ்ணான வழி நம்முடைய கிராமத்திற்கு வந்திருக்கிறாரு. தங்கச்சி வந்திருக்கேன். கல்பாம்பட்டி கிராமத்திலிருந்து நம்முடைய அண்ணன் அண்ணன் பிச்சை அண்ணன் வந்திருக்கிறாரு. அருமையான தாய் வீட்டு சீரானது நான் பெருமையாக பெற்றுக் கொள்கிறேன்னா அண்ணா அதுலயே வச்சுக்கோ. ரெண்டு பேரும் வச்சு ரெண்டு பேரும் வச்சுக்கோ. அண்ணா நான் மஞ்சள் குங்குமம் அண்ணா நம்ம எத்தனை கோடி சேர்த்தாலும் இதையெல்லாம் நாம பெற முடியுமா? இப்பேற்பட்ட அன்பை நாம பெற முடியுமா? எத்தனை கோடி லட்ச லட்சமா நாம பணத்தையும் நகையும் சேர்த்தாலும் கூட நம்மோடு வரப்போவது எதுவுமே கிடையாது. அக்கா தங்கச்சிங்க மனம் கலங்கி வந்து அழுகின்ற போது யாரோ ஒருத்தி வந்தாலே மூணாவது மனுஷி மாதிரி பாக்குற அண்ணன் தம்பிங்க கூட இருக்கிறாங்க. எங்க அண்ணனுங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுமா. நான் அவங்க கூட பிறக்கலனா கூட நம்ம லட்சுமி வரோங்கிறதுக்காக எனக்காக எங்க அண்ணன் என் அற்புதமான தெய்வங்களை மறக்க முடியாம இந்த அருமையான கிராமத்திற்கு அப்பா மறைந்தாலும் தெய்வமாக இருக்கின்ற அவருக்கு தான் நான் நன்றியை சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்திருக்கேன் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. மனசு நிறைஞ்சி என்னை வாழ்த்துங்க அண்ணா. அண்ணா
தங்கா,
அண்ணா,
தங்கா,
இப்ப ஏற்பட்ட ஆடம்பரத்தோடு வாழக்கூடியவள் நான். ஒருவேளை நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தாய் வீட்டு சீர்வழங்கி சொல்லக்கூடாது என்னம்மா வார்த்தை என்ன நீங்க நினைக்கலாம். ஒருவேளை என் உயிர் போய்விட்டதே என்று உங்களுக்கு தெரிந்தால்
தங்கமே, அப்படியெல்லாம் பேச வேண்டாமா?
கல்பனாமெட்டு கிராமத்திலிருந்து, வேட்டாங்குள கிராமத்திலிருந்து, எங்க அண்ணன் சில்வர்பேட்டை கிராமத்திலிருந்து எல்லாரும் எனக்கு தாய் வீட்டு சீர் கொண்டாந்து என்ன அருமையா பெருமையா நீங்க தாய் வீட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அம்மா
தங்கா
அன்பை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் தாயே. இந்த கிராம மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சொல்லி காசிராஜாவோடு நான் வாழ்வதற்கு செல்லுகிறேன் தாயே.
தங்கா, இருந்தாலும் இந்த அண்ணன் உன்னை விட்டு பிரிவதற்கே மனம் வரவில்லையே தங்கமே.
அண்ணா
ஒரு கொலையில் பூத்த இருமலராக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போது உன்னை விட்டு பிரிவதற்கு இந்த அண்ணனுக்கு மனம் வரவில்லை தங்கா.
அண்ணா,
ஒரு கொடியில் இரு மலர்கள்
மலர்ந்ததண்ணா
மலர்ந்ததம்மா, மலர்ந்ததம்மா,
மலர்ந்ததண்ணா, நம் அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததண்ணா வளர்ந்ததண்ணா.
மலர்ந்ததம்மா, மலர்ந்ததம்மா.
ஒரு கொடியில் இரு மலர்கள் மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா.
தங்கா
அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா.
தங்கா
ஒரு கொடியில் இரு மலர்கள் மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா.
தங்கமே.
கருமணியில் துயரம் கண்டேவைகள் தூங்குமா, அண்ணன் கண்ணீரை காண்பதென்றால் இதயம் தாங்குமா? கருமணியில் துயரம் கண்டேவைகள் தூங்குமா, அண்ணன் கண்ணீரை காண்பதென்றால் இதயம் தாங்குமா?
தம்பி பேர் சொல்லுமா? தம்பி பேரு ஆர் சந்தோஷ், IT கம்பெனி. அவங்க பெரியப்பா கோசம் தன் பாடி. என்ன ஆர் சந்தோஷ்.
எதிர்த்து துடிக்கின்றேனம்மா, தங்கை வாழ்வுக்காக
தம்பி பேர் அவன் பேர் என்னம்மா? அவன் பேர் என்ன?
மலர்ந்ததண்ணா மலர்ந்ததண்ணா நம்
அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா வளர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இரு மலர்கள் வளர்ந்ததம்மா வளர்ந்ததம்மா.
தங்கம்.
பிறவி என்னும் பாதையிலே உன்னுடன் அந்த பயணத்திலே கடமை செய்யும் ஓய்வையும் அடைந்தே.
ஆமா. ஆமா தங்கமே.
பிறவி என்னும் பாதையிலே உன்னுடன் வந்து அந்த பயணத்திலே கடமை செய்யும் ஓய்வையும் அடைந்தே.
சிறகடிக்கும் சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டுவேன். தங்க சிரித்திருக்கும் காட்சியிலே மனதை தேற்றுவேன்.
ஒரு கொடியில் இரு மலர்கள் வளர்ந்ததம்மா, வளர்ந்ததம்மா. அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா, வளர்ந்ததம்மா. ஒரு கொடியில்.
தண்ணி தண்ணி.
தங்கம்.